மகிழ்ச்சியா இருக்கு. ஏன் தெரியுமா? நீங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். ஒரு அதிர்ஷ்டம் அவங்க கிட்ட இருந்தாதான் உங்களை தேடி இறைவன் வர முடியுமா? பாருங்க, இறைவன் உங்களை தேடி வந்திருக்காருன்னா நமக்கு எவ்வளோ அதிர்ஷ்டசாலி பாருங்க. எல்லாரும் கோயிலுக்கு இறைவனை தேடி போவோம். ஆனா இறைவனுடைய விஷயங்களையும் அவரை எப்படி நினைக்கிறது, அவரை பத்தி பேசுறதுக்காக இறைவன் எங்களை அனுப்பி வச்சிருக்காரு இங்க. என் குழந்தைங்களை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சொல்லுங்க, நாமெல்லாம் குழந்தைகளா இல்ல பெரியவங்களா? நாமெல்லாம் குழந்தைங்களா இல்ல பெரியவங்களா? குழந்தைங்களா? எல்லாரும் குழந்தையா?
ஆமாம், பகவானுக்கு குழந்தைங்க.
பெரியவங்க. எத்தனை பேர் பெரியவங்க சொல்றீங்க? கை தூக்குங்க. எத்தனைவங்க தன்னை வந்து பெரியவங்க, நாங்கெல்லாம் பெரியவங்கன்னு சொல்றவங்களா கை தூக்குங்க. நாங்கெல்லாம் வயசானவங்க பெரியவங்கன்னு சொல்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். ஓ, அவ்வளவுதானா? பாக்கி எல்லாரும் குழந்தைங்க தானா? பாக்கி எத்தனை பேர் குழந்தைங்கன்னு சொல்றவங்க கை தூக்குங்க.
பகவானோட குழந்தைகள், பகவானோட குழந்தைகள்.
Very good, very good. அப்போ எல்லாருமே குழந்தைங்க. உண்மை, நாமெல்லாம் இறைவனுடைய குழந்தைங்க தானே? இறைவனுக்கு குழந்தை தானே? பாருங்க, நம்ம குழந்தையா இருந்த போது எதற்காவது நம்ம கவலைப்பட்டோமா? நம்ம அப்பா இருந்தாங்க, அம்மா இருந்தாங்க, சாப்பாட்டை பத்தி கவலை கிடையாது, சட்டையை பத்தி கவலை கிடையாது, வீட்டை பத்தி கவலை கிடையாது. ஏன்னா நம்ம அப்பா அம்மா நம்மளை பார்த்துப்பாங்க. காலையில போவோம், சாப்பாடு எடுத்து அம்மா வைப்பாங்க. மத்தியானம் போவோம், சாப்பாடு நம்ம தட்டுக்கு வந்துடும். நைட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டு தான் நம்மளை தூங்க வைப்பாங்க நம்ம குழந்தையா இருந்த போது. ஆமானா இல்லையா? ஆமா தானே? சட்டை துணிக்கு நம்ம என்னைக்காவது கவலைப்படணுமா? சட்டை துணி ரெடியா, குழந்தைக்கு ஒரு சட்டை கிழிஞ்சிருச்சுன்னா நம்ம அப்பா அம்மா தானா வாங்கி கொடுத்துருவாங்க. அப்படித்தானே? வீட்டுக்கு கவலைப்படணுமா? இல்ல. வீடு ஒண்ணு இருந்தது, அப்பா அம்மா நம்மளை வந்து என்ன பண்ணாங்க? ரொம்ப பாதுகாப்பா, வெயில்ல காயாம மழையில நனையாம ரொம்ப அழகா வச்சிருந்தாங்க தானே? இந்த அப்பா அம்மாவே இவ்வளவு பாதுகாப்பு நம்மளுக்கு கொடுக்கும் போது நம்மளை படைச்ச அப்பா எவ்வளவு நம்மளை பார்த்துப்பாரு. அந்த குஷி இருக்கா? அந்த சந்தோஷம் இருக்கா? அதை நினைச்சு பாருங்களேன் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி. இந்த பிறவியில நம்மளை பெத்த அப்பா அம்மாவே நம்மளை கவலைப்படாம பார்த்துருக்காங்க. நம்மளுக்கு சாப்பாடு கொடுத்து, சட்டை துணிமணி கொடுத்து, வீடு கொடுத்து நம்மளை பார்த்துக்கிட்டாங்கன்னா நம்மளை படைச்ச அப்பா நம்மளை எப்படி பார்த்துப்பாங்க? அவருடைய குழந்தைங்க தானே. இப்போ உங்களெல்லாம் அப்படித்தானே பார்த்துட்டு இருக்காங்க? அப்படித்தானே பார்த்துட்டு இருக்காங்க. நேரத்துக்கு போனாலும் அவங்க நம்மளை பிடிச்சிட்டாங்க. யாரு? நம்மளை படைச்ச அப்பா. நம்மளை படைச்ச அப்பா கொண்டு